கனடாவுக்கு கல்வி கற்க வந்த வெளிநாட்டு மாணவர்களை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தியதாக கல்லூரி ஒன்றின் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து நாட்டவரான யானிசா எனும் மாணவி 2024ஆம் ஆண்டு கனடாவின் மெட்ரோ வான்கூவரில் உள்ள பசிபிக் லிங்க் காலேஜ் எனும் கல்லூரியில் டிஜிட்டல் மீடியா கற்பதற்காக வந்துள்ளார். ஆனால் 2024 டிசம்பரில் கல்லூரியில் பாடம் எடுப்பது நிறுத்தப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த டமாரா ஜான்சன் என்பவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்யுமாறு மாணவர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வீடு வீடாக சென்று டமாரா ஜான்சனுக்கு ஆதரவாக துண்டு பிரதிகள் கொடுக்குமாறு மாணவர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கின்றார் யானிசா. தாங்கள் டமாரா ஜான்சனுடைய பிரச்சார அலுவலகத்திற்கு சென்றதற்கும் வீடு வீடாக துண்டு பிரசுரம் கொடுத்ததற்கும் ஆதாரமாக புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டும், இல்லை என்றால் வகுப்பில் அட்டெண்டன்ஸ் கொடுக்கப்படாது என்றும் அவர்கள் பாசாக்கப்பட மாட்டார்கள் என்றும் மாணவ மாணவியருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தங்கள் பாடத்திட்டத்திலேயே இல்லை என்பதை அறிந்த யானிசாவும் இன்னொரு வெளிநாட்டு மாணவியும் அது குறித்து தங்கள் ஆசிரியரிடம் கூற, அவரோ இது நாளை நீங்கள் கனேடிய குடிமகனாக குடிமகளாக ஆவதற்கு உதவும் என்று கூறியுள்ளார். தனக்கு கனேடிய குடியுரிமை பெறும் எண்ணமெல்லாம் இல்லை என யானிசா கூற, பல்கலை வளாக இயக்குனர் நாளை நீ நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற எம்எல்ஏவின் பரிந்துரை அவசியம் உதவும் என்றும் கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து கனடாவுக்கு கல்வி கற்க வந்த மாணவர்களான தங்களை தங்கள் விருப்பத்துக்கு மாறாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தியதாக மாணவர்களில் ஒருவர் முறைப்படி புகார் அளித்துள்ளார். தான் செலுத்திய கல்வி கட்டணத்தை திருப்பிக் கொடுக்குமாறும் அவர் கல்லூரியை வற்புறுத்தியுள்ளார். தாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதற்கு ஆதாரமாக பல்கலை வளாக இயக்குனர் முதலானோர் அனுப்பிய மின்னஞ்சலையும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தாங்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் மாணவ மாணவியர் தங்கள் புகாருடன் இணைத்துள்ளார்கள். கல்வி கற்க வந்த வெளிநாட்டு மாணவர்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திய விவகாரம் அவர்கள் புகார்கள் அளித்துள்ளதைத் தொடர்ந்து பரபரப்பை உருவாக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.